அனைவருக்கும் வணக்கம். Welcome to Nesan nature channel. இன்றைக்கி நம்ம பச்சரிசி மாவில் வந்து சாக்பீஸ் கட்டிகள், கலர் கலராக சாக்பீஸ் கட்டிகள் எப்படி செஞ்சு ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறோம்னு பார்க்க போகிறோம். பச்சரிசி மாவில் கோலம் போடுறது தனி அழகு தான். செட்டிநாடு சைட்லலாம் பார்த்திங்கன்னா கல்யாணம், காது குத்து, ஆயுத பூஜை, தீபாவளி, வரலட்சுமி நோன்பு, இப்படி எந்த விசேஷமாக இருந்தாலும் சரி, நவராத்திரி, இந்த மாதிரி எந்த விசேஷமாக இருந்தாலும் சரி, அந்த பச்சரிசி மாவில் தான் உங்களுக்கு கோலமே போடுவாங்க. இந்த கோலத்துக்கு பேர் மாக்கோலம்னு பேரும். இப்போ இருக்க காலகட்டத்தில் இதை மாதிரி எல்லாராலையும் அரைச்சி போட முடியறதில்ல. ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறது, வெளிநாட்டில் இருக்கிறது, அப்புறம் வாசலே சின்னமாக இருக்கிறது, அந்த சின்ன வாசலுக்கு எப்படி கொஞ்சோண்டு அரைச்சி போடுறதுன்னு சொல்லிட்டு எல்லாமே அது மாதிரி போடுறது கிடையாது. அதுக்கு தான் இந்த டெக்னிக் இது யூஸ் பண்ணுறது. நம்ம கொஞ்சம் நிறையா அரைச்சி நல்லா கட்டி மாதிரி சாக்பீஸ் கட்டி மாதிரி செஞ்சு வச்சிட்டோம்னா நம்ம வேணுங்கிறப்ப எவ்வளோ வேணுனாலும் வேணுங்கிற அளவுக்கு நம்ம அப்பப்போ எடுத்து போட்டு வேஸ்ட் ஆகாமல் டக்குன்னு ஈஸியாக செஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், இது பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நடுவில் நிறையா நான் டிப்ஸ் சொல்லியிருப்பேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம வந்து அரிசியை வந்து எடுத்துகிட்டு, நம்ம தேவையான அளவு அரிசி எடுத்துகிட்டு, நான் ரெண்டு உலக்கு எடுத்திருக்கேன், நானூறு கிராம் அரிசி. நல்லா ரெண்டு மூணு தடவை நல்லா நல்லா கழுவி, ரெண்டு மூணு தடவை நல்லாவே கழுவிக்கலாம். அப்போ தான் நல்லா மாவு வந்து வெள்ளை வெள்ளைன்னு வரும். நல்லா கழுவிட்டு ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சிடலாம். உங்களுக்கு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் கூட ஊற வைக்கலாம். இந்த மாக்கோலம் போட தெரியாதவங்கெல்லாம் கொஞ்சம் பேர் பார்த்தீங்கன்னா ஸ்டிக்கர்லாம் வாங்கி ஒட்டிப்பாங்க. அவங்களுக்கு இந்த வந்து வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். எப்படி ஒரு ஒரு தடவை அரைக்கிற மாவு வந்து ஒரு வருஷத்துக்கு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலான்னு இங்கே பார்க்கலாம். எந்த அளவுக்கு கழுவுறோமோ அந்த அளவுக்கு நல்லா மாவு வெள்ளை வெள்ளைன்னு வரும். பாருங்கள், நல்லா கழுவிட்டு நல்லா ஒரு மூணு நேரம் ஊற வச்சிடலாம். நல்லா வெள்ளை வெள்ளைன்னு இருக்கணும். அப்போ தான் நான் அந்த மாவும் பளிச்சுன்னு வரும். வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். நடுவில் ஒரு ஈஸியான டிப்ஸ் நான் சொல்லியிருப்பேன். நல்லா இப்போ கழுவியாச்சு. கழுவிட்டு ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சிடலாம் உங்களுக்கு.
பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. திரும்பி நல்லா கழுவி எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம தண்ணி வந்து கம்மியாக பார்த்து பார்த்து கொஞ்சமாக ஊற்றிக்கலாம்.
தண்ணி கம்மியாக ஊற்றி அரைச்சோன்னா சீக்கிரம் ஈஸியாக டக்குன்னு செஞ்சிடலாம். தண்ணி கொஞ்சம் ஜாஸ்தி ஆச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு துணியில் போட்டு ஒத்தி வச்சு தண்ணி வடிச்சு எடுத்துடலாம்.
ரெண்டு உலக்கு எடுத்துருக்கோம், அதனால் ஒரு ரெண்டு தடவையாக போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து தண்ணி கொஞ்சம் ஊற்றி அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது. இப்போ வந்து தண்ணி நம்ம பார்த்து கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி அரைச்சிக்கலாம் நைஸாக.
பாருங்க, இந்த அளவுக்கு இருக்குது. ஆனால் நம்ம இன்னும் நைஸாக கொஞ்சம் அரைக்கணும்.
நம்ம உடனே கோலம் போடுறதா இருந்தால் உங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி நிறையா கூட ஊற்றி அரைச்சிக்கலாம். இது வந்து நம்ம அந்த ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுனால உங்களுக்கு கொஞ்சம் கெட்டியாக கட்டி மாதிரி சாக்பீஸ் மாதிரி செய்யணும் இல்லையா, அப்போ கெட்டியாக தான் அரைக்கணும். அதனால் தண்ணி கொஞ்சமாக பார்த்து ஊற்றி அரைக்கணும். ரொம்ப ஊற்றிடக்கூடாது. ரொம்ப ஊற்றினாலும் கொஞ்சம் சப்போஸ் எக்ஸ்ட்ரா போச்சு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு காட்டன் துணியில் அந்த அதை ஊற்றிட்டு நம்ம ஈரம் உறிஞ்சிரும் உங்களுக்கு. அப்புறம் எடுத்து வச்சிடலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா இது நைஸாக தான், ரொம்ப நைஸாக மையாக அரைக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து இழுக்க வரும், இல்லாட்டின்னு இழுக்க வராது. கொர கொரன்னு அரையும். அரைஞ்சின்னா உங்களுக்கு இழுக்க வராது. அதனால் நான் நை மையாக அரைக்கணும். கொஞ்சம் பார்த்தா அதை அரைக்கணும். வேலை டக்குன்னு ஈஸியாக முடியும்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றி கம்மியாக ஊற்றி பார்த்து அரைச்சிடலாம். இல்லை அப்படின்னா மிக்சி போயிடும் அப்படி வேணான்னு சொல்லிட்டா இன்னும் கொஞ்சம் தண்ணி நல்லாவே ஊற்றி அரைச்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு துணியில் வடிகட்டணும். உங்களுக்கு வச்சிங்கன்னா அந்த ஈரத்தை உறிஞ்சி எடுத்துரும்.
இது பாருங்கள், இது கொஞ்சம் தனியாக இருக்கிறத வச்சுக்க நம்ம கலர் மிக்ஸ் பண்ணுறதுக்கு வச்சுக்கலாம்.
அப்போ தான் கெட்டியாக உருட்டுற பதத்துக்கு வரும்.
ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஒயிட்டாக வந்து உருட்டிக்கலாம். ஒயிட்டை வந்து சின்ன உருண்டையாக இந்த மாதிரி இந்த மாதிரி உருட்டிக்கலாம். இல்லாட்டி தட்டையாக அப்படி உருட்டி வச்சுக்கலாம். இல்லாட்டி இந்த மாதிரி சைஸில் உருட்டி வச்சுக்கலாம்.
நம்ம வந்து அரைச்ச மாவை வந்து இப்போ நாலாக பிரிச்சுக்கலாம். கொஞ்சம் வெள்ளைக்கு வந்து ஒரு கலர் ஒரு அளவுக்கு எல்லாமே பண்ணி முடிச்சுட்டு ஃபஸ்ட்டு நம்ம கலர் பண்ணுறதா இருந்தால் ஃபஸ்ட்டு வெள்ளையில் பண்ணி முடிச்சிடணும். அப்புறம் ஏன்னா அது கலர் ஒட்டிக்கும் உங்களுக்கு. இதே மாதிரி எல்லாமே உருட்டி எடுத்துடலாம் உங்களுக்கு.
இவ்வளோ பெருசு வேணாலும் உருட்டி வச்சுக்கலாம். நம்மளோட சைஸ் தான் இதுக்கு இது நம்மளோட சைஸ் தான் இது வேணும்.
அதுக்கப்புறம் நாலு பங்காக பிரிச்சுக்கலாம்.
நம்ம இது இந்த சைஸ் வேணால் உருட்டி வச்சுக்கலாம், இந்த சைஸ் வேணால் உருட்டி வச்சுக்கலாம். நம்ம இல்லை சும்மா ரெண்டு மூணு தான் போடுவோம் அப்படின்னா சின்னதாக எடுத்துக்கலாம். பாருங்கள், இது வந்து இப்போ நம்ம மிக்சியில் கொஞ்சம் தண்ணி தான் கலர் மிக்ஸ் பண்ணுறதுக்கோசரம் நம்ம லூஸாக அரைச்சது இது. ஆனால் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இறுகி இஞ்சிட்டு வந்துடும் உங்களுக்கு. இப்போ இது வந்து நான் நாலு கலர் மிக்ஸ் பண்ண போகிறேன். சும்மா நாலு போர்ஷனாக பிரிச்சுக்கலாம். ஒரு உருட்டு உருட்டுன்னு வந்துடுது. நாலு போர்ஷனாக பிரிச்சுக்கலாம். திரும்ப கலர் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒன்று ஆரஞ்சு கலர் போட்டுக்கலாம்.
நான் இன்றைக்கி எடுத்துறது எல்லாமே ஃபுட் கலர் தாங்க எடுத்திருக்கேன்.
எல்லாமே ஃபுட் கலர் தான். உங்களுக்கு வேணால் கலர் இருக்குல்ல, அது கூட போட்டுக்கலாம். என்னது இந்த கலர் நிறைய கலர் போட்டால் நம்ம வெயில வைக்காமல் போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கம்மியாக இருந்தால் போதும் உங்களுக்கு. அப்புறம் இன்னொன்று வந்து எல்லோ போட்டுக்கிறேன்.
நல்லா டார்க்காக கலர் உங்களுக்கு வரும். அதுக்கோசரம் இது நிறையா போடுறேன். நம்ம ஏன்னா வெயிலில் கொஞ்சம் வச்சு எடுப்போம். கண்டிப்பாக வெயிலில் வச்சு எடுத்திங்கன்னா உங்களுக்கு வந்து கலர் வந்து கண்டிப்பாக இதாயிரும். நல்லா வச்சு எடுத்திங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. பச்சை கொஞ்சம். இதெல்லாமே ஃபுட் கலர். இது வந்து பிஸ்தா ஃப்ளேவரு இது எடுத்திருக்கேன். இது வந்து மிக்சட் ஃபுட் கலர். எல்லாமே நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி ஒவ்வொன்றா உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். லைட்டாக ஒரு சொட்டு கலர் மட்டும் இது பண்ணிக்கலாம், மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த பவுட்ரு போட்டனால தான்
இதே மாதிரி நம்ம எல்லா கலரும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இதில் என்ன ஒரு டிப்ஸுன்னா, ஒவ்வொரு கலரும் மிக்ஸ் பண்ணி பின்னாடி கையை கழுவிட்டு தான் மிக்ஸ் பண்ணணும்.
இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் வச்சுனாவே அதுவே உங்களுக்கு காற்றுலேயே இஞ்சிரும் உங்களுக்கு.
ஏன்னா இந்த கலர் அதில் மெர்ஜ் ஆக சான்சஸ் இருக்குது.
ஒரு கலரை மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் உருண்டை பிடிச்சா கூட இது உங்களுக்கு கொஞ்சம் ட்ரை ஆயிரும். அப்போ உருண்டை பிடிக்கிறது ஈஸியாக இருக்கும், உங்களுக்கு ஷேப் கரெக்டாக வரும். அடுத்து கை ஹேண்ட் வாஷ் பண்ணிடணும். இந்த இதில் எல்லோ கலருக்கு நம்ம பவுடரை போட்டோம்ல, அதனால சும்மா ஒரு ட்ராப். சாமிகிட்ட போகிறப்ப நம்ம கலர் பொடி போடுறப்ப மாக்கோலம் போடுறப்ப கலர் பொடி யூஸ் பண்ணுற மாதிரி தான் வரும். அதுக்கு இந்த மாதிரி கலரில் இன்னும் நிறையா போடலாம் கலர்லாம் உங்களுக்கு. இந்த மாதிரி கலரில் மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி மாக்கோலம் வச்சிட்டோம்னா இதுவே கலர் கொடுக்கலாம் நம்ம ஈஸியாக. இதுக்கு வந்து நம்ம வாட்டர்லாம் ஊற்ற வேணாம், ஏன்னா இதுவே உங்களுக்கு அந்த லிக்விடில் தான் இருக்குது. அதனால் ஹேண்ட் வாஷ் மட்டும் பண்ணிவிட்டு தனியாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் பட்டுற போதும். ஃபுட் கலர் சேர்க்கறனால உண்மையிலே வாசம் ரொம்ப நல்லாவே இருக்குது. பாருங்கள், இதெல்லாம் நம்ம கலர் மிக்ஸ் பண்ணிச்சிட்டோம். மிக்ஸ் பண்ணி வச்சிட்டோங்க பாருங்கள். இதெல்லாம் கொஞ்சம் இஞ்சி வச்சு பார்த்தீங்களா, முதல்ல இருந்ததுக்கு இப்போ இருந்து பாருங்கள், இஞ்சி வச்சு கொஞ்சம். நான் ஏதாச்சும் கொஞ்சம் வேலை பார்த்துருந்தா கூட உங்களுக்கு வந்து ஷேப் கரெக்டாக வந்துடும். பாருங்கள்
இதே மாதிரி நம்ம எல்லா கலர்லேயும் இது மாதிரி உருட்டி உருட்டி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு மஞ்சள் ஒயிட் பண்ணியாச்சு, அதுக்கப்புறம் மஞ்சள் பண்ணி பிங்க் பண்ணியாச்சு, அதுக்கப்புறம் க்ரீன் பண்ணிவிட்டு லாஸ்ட்டு ஆரஞ்சு பண்ணியாச்சு. இந்த ஷேப் தான் பண்ண அவசியம் இல்லை, எது வேணாலும் பண்ணலாம். பட் ஆனால் எது பண்ணாலும் ஒரே ஷேப் வச்சிங்கன்னா ஒரே ஷேப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அது வந்து உங்களுக்கு வச்சு அடுக்கி வைக்கிறதுக்கு உங்களுக்கு கரெக்டாக ஈஸியாக இருக்கும். இது ஃபஸ்ட்டு ஒரு நாள் மட்டும் நல்லா வெயிலில் காய வைக்கலாம். நல்லா அப்புறம் அப்புறம் மிச்ச நாள் ரெண்டு மூணு நாள் வெயில் நல்லா காய வச்சுக்கலாம். ஒரே நாலு நாள் நம்ம வெயிலே காய வச்சோம்னா உங்களுக்கு வந்து கலர் எல்லாம் கம்மியாயிரும். கலர் கம்மியானாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. திரும்பி நம்ம வந்து நம்ம கரைச்சிட்டு எப்போ வேணும் போடுறப்போ கொஞ்சம் ஃபுட் கலர் ஆட் பண்ணிட்டா நல்லா பளிச்சுன்னு வந்துடும். இது வந்து நம்ம கலர் மாவுக்கு பதிலாக கலர் மாவுலாம் போட்டால் காலில் கீழே ஓட்டுது, பிள்ளைங்க களைச்சிச்சிங்கிறதுக்கு வேலையே கிடையாது உங்களுக்கு. ஆனால் பிள்ளைங்க தூங்குறப்ப மட்டும் தாங்க அதை போடணும், இல்லாட்டா பிள்ளைங்களாம் மீச்சு வச்சாங்கன்னா கேட்கவே வேணாம்.
பாருங்க, நல்லா எல்லாமே காஞ்சிருச்சு உங்களுக்கு எல்லாமே.
அதனால் நீங்களும் இது மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள்.
இது ரோஸ் கலரில், இது பச்சை கலர்லாம் காஞ்சிருக்கு.
இதில் எப்படி கோலம் போடுறதுங்கிறது ஷார்ட்ஸ் வீடியோ கீழே லிங்க்கில் கொடுத்துருக்கேன், அதை நீங்கள் பார்த்துக்கோங்க, டிஸ்கிரிப்ஷன் போடுறேன் பார்த்துக்கோங்க.
இப்போ நம்ம இதை வச்சு உங்களுக்கு எல்லாமே கோலம் போட்டு காமிக்கலாம்.
இது என்ன இதுவே டைம் ரொம்ப லேட்டாக ஜாஸ்தியாகுது. இதில் ஒவ்வொரு கலராக எடுத்து போட்டு உங்களுக்கு வந்து ஒரு சாக்பீஸ் கரெக்டாக ஒரு சின்ன கோலத்துக்கு வருது உங்களுக்கு. நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு க போட்டு பார்த்துட்டிங்கன்னா ஒரு கோ ஒரே ஒரு ஒரே ஒரு பீஸ் எடுத்து போட்டு நீங்கள் போடு கோலம் போட்டு பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு வருதுன்னு தெரியும். அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான அளவு சின்ன கோலமோ பெரிய கோலமோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒன்றோ ரெண்டோ நீங்கள் வந்து எடுத்து போட்டு இது பண்ணிக்கலாம். இது வந்து டக்குன்னு ஈஸியாக கரைஞ்சிரும். பாருங்கள், கலர் கலராக இருக்கிறது ரொம்ப நல்லாவும் இருக்குது, பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கு. நம்மளுக்கு கலர் கலர்ஃபுல் இதிலே கலர் கொடுக்குறக்கும் நல்லாயிருக்கு உங்களுக்கு. கொஞ்சம் தண்ணி ஊற்றினா ஈஸியாக, ரொம்ப தண்ணி ஊற்றிடக்கூடாது, கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. இது வந்து ஃபஸ்ட்டு ஒன்று செஞ்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நெக்ஸ்ட்டுக்கு அடுத்ததுக்கு எவ்வளோ தண்ணி ஊற்றுது குறிக்குது, எத்தனை கோலத்துக்கு வருது, எவ்வளோ கோலம் வருதுன்னு பார்த்துக்கோங்க.
இது வந்து இப்போ மிச்சம் ஆகாமல் வேஸ்ட் ஆகாமல் இது மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். ஒரு செகண்டில் இது பண்ணிக்கலாம். ஆஃபீஸ் போகிறவங்களாம் ஒரு ஞாயிற்றுக்கிழமை மேலே போல் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நீங்கள் அந்த அந்த விசேஷ நாள் அப்புறம் நீங்கள் கஷ்டப்பட தேவையில்லை. டக்குன்னு எவ்வளோ வேணுமோ போட்டு எடுத்து இது பண்ணிக்கலாம். பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா காஞ்சிருச்சு. இது வந்து நம்ம ஃபுட் கலர் போட்டனால உங்களுக்கு லைட்டாக இருக்குது. உங்களுக்கு வேணால் நீங்கள் வந்து இதுக்கு தனியாகவே நீங்கள் கலர் கலக்கிறதெல்லாம் இருக்கலாம், உங்களுக்கு அது வாங்கி இது பண்ணிக்கலாம். நான் வீட்டில் எமர்ஜென்சிக்கு ஃபுட் கலர் வச்சு இது பண்ணேன், அதனால் கொஞ்சம் கலர் லைட்டாக தான் இருக்குது. ரெண்டாவது நம்ம வெயிலில் காய்க்கிற கொஞ்சம் கலர் கம்மியாகும். நம்ம வேணால் திரும்பி இந்த இதில் அந்த மிக்ஸ் பண்ணுற இதில் இதில் போடுறப்ப பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கலர் கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த அந்த கலர் போட்டு எக்ஸ்ட்ரா போட்டு இது பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பராக அருமையாக வரும். நம்ம வெயிலில் எவ்வளோ தான் காய்ச்சாலும் கலர் கம்மியாக தான் செய்யும். பாருங்கள், நீங்களும் இது மாதிரி வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது வந்து தனித்தனியாக வந்து ஸ்டோர் பண்ணி வச்சிடலாம். உங்களுக்கு இதை எடுத்து பண்ணிட்டு இந்த ஒரே கலரில் எடுத்துக்கலான்ட்டு. வெளியில் நம்ம வாங்குறப்ப பார்த்தீங்கன்னா அந்த ஃபுட் கலர் மட்டும் அப்போக்கே வாங்கிட்டு இது பண்ணிக்கலாம் உங்களுக்கு. சும்மா இதை நானும் ஒரு ஒரு அட்டை பாக்ஸில் இருந்து வால் கிளாக் வந்து வாங்கினேன். அந்த இதில் இது இருந்துச்சு. இதை எடுத்து சும்மா போட்டு பிரித்து மாதிரி வச்சுக்கலாம். ஒரு நாள் வைக்கலாம், ஒன்றும் இல்லை. உடஞ்சின்னா உங்களுக்கு எல்லாம் தூள் மிக்ஸ் ஆயிரும். ஒயிட் கலர் தனியாக மெதுவாக பொண்ணு இல்லாட்டி பீஸ் உடஞ்சிரும். உடஞ்சாலும் பிரச்சனை நம்ம வந்து எடுத்து போகிறதா உங்களுக்கு சைஸ் எடுத்து போகிறதா. பாருங்கள், நீட்டாக போட்டு செட் பண்ணி வச்சு சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு உங்களுக்கு. இது சும்மா அந்த வால் கிளாக்ல அந்த அட்டை பாக்ஸில் அது கண்ணாடி வழியாக உங்களுக்கு கொடுப்பாங்க. அதை வச்சு சும்மா ரெடி பண்ணிட்டேன். தனித்தனியாக இருக்குது, பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கு உங்களுக்கு. நீங்களும் வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து வேஸ்ட் ஆகாமல் இருக்கும். பட் நமக்கும் அது ஒரு பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும் உங்களுக்கு. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து சப்ஸ்கிரைப்ஸ்க்கும் மிக்க மிக்க நன்றி.
கலர் கோலம் போட்ட ஷார்ட்ஸ் வீடியோ வந்து இதோட நான் உங்களுக்கு வந்து லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், நீங்கள் அதை செக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இப்போ ரெண்டு கோலமும் போட்டிருக்கேன். ஒயிட்ல வேணாலும் போட்டுக்கலாம். கலர் கலர் கொடுக்குறது இது மாதிரி தாமரை கோலத்துக்கு இப்படி ஒரிஜினல் கொடுக்குறதா கொடுக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Please subscribe, like and share friends. Thank you.